அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அன்புக்கினிய சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் மக்ரிப் தொழுகைக்கு பின்பு தினமும் ஒரு இறை செய்தி என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் என்ற மார்க்க விஷயங்களையும் இஸ்லாமிய அடிப்படை கொள்கை சார்ந்த விஷயங்களும் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற செய்தி இஸ்லாம் தடை செய்த தர்கா வழிபாடு என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் இந்த இஸ்லாம் என்ற அந்த வாழ்க்கை நெறியை நாம் ஏற்றுக்கொண்டு முஸ்லிம்களாக வாழ்ந்து வருகிறோம். அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு முஸ்லிம் எத்தகைய வாழ்க்கை வழிமுறையை பேணி வாழ வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்றெல்லாம் நமக்கு கட்டளையிட்டுள்ளார். அல்லாஹுடைய தூதருடைய கடைசி நிமிடத்தில் ஒரு முஸ்லிம் எதை செய்யக்கூடாது என்று கடுமையாக எச்சரித்த ஒரு விஷயம்தான் தர்கா வழிபாடு. இறந்த மனிதர்களை வணங்குவது, வழிபடுவது, அவர்களை புனிதர்களாக கருதுவது. இதைத்தான் அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய மரண தருவாயில் இந்த சமூகத்துக்கு கடைசியாக எச்சரித்த செய்தியாக இருக்கிறது. இன்று நாம் பார்க்கிறோம், மக்களுடைய மத்தியில் இறந்த மனிதர்களை புனிதமாக கருதுவதும், அவர்களுடைய சமாதிகளை, கபர்களை உயர்த்தி கட்டுவதும், அதற்கு சந்தனம் பூசுவதும், வழிபாடும், திருவிழாக்கள் கொண்டாடுவதெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹுடைய தூதர் இதை குறித்து கடுமையாக எச்சரிக்கை செய்துள்ளார்கள். மக்கா முஷ்ரிக்குகள் அவர்களும் தங்களுடைய முன்னோர்களை புனிதர்களாக கருதினார்கள், அவர்களை உயர்வாக கருதினார்கள். அவர்கள் அல்லாஹுவிடத்தில் நெருக்கமாக நம்மை எடுத்துரைப்பார்கள், நம்மை பரிந்துரை செய்வார்கள் என்று வாதம் வைத்தார்கள். மக்கா முஷ்ரிக்குகள் அபூ ஜஹலும் அவனுடைய கூட்டத்தினர் வைத்த வாதம் என்ன? இறந்த தங்களுடைய முன்னோர்கள் அல்லாஹுவிடத்தில் தங்களை நெருக்கமாக்குவார்கள், இவர்களை அல்லாஹ் என்று நாங்கள் கூறவில்லை, அல்லாஹுடைய அடியார்கள், நல்லடியார்கள் என்று நாங்கள் கருதுகிறோம் என்றுதான் மக்கா முஷ்ரிக்குகள் அந்த அல்லாஹுடைய தூதரிடம் வாதம் செய்தார்கள். எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை முஷ்ரிக்குகள், இணை கற்பிப்பாளர்கள் என்று குர்ஆனில் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறார். அதே போலதான் இந்த தர்கா வழிபாடு, இறந்த மனிதர்களை உயர்வாக கருதுவதும், அவர்களை வழிபடுவதும், அவர்களுக்காக வழிபாடு நடத்துவதெல்லாம் மக்கா முஷ்ரிக்குகளுடைய அந்த தீய செயலான இணை வைப்பு செயலுக்கு இணையான செயலாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷிர்கை குறித்து குர்ஆனில் பல இடங்களில் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறான். இஸ்லாமிய அடிப்படை கொள்கை நெறிக்கு எதிரானது ஷிர்க், அல்லாஹ் இணை கற்பிக்கக்கூடிய செயலாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷிர்கை குறித்து குர்ஆனில் குறிப்பிடும் போது இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், அல்லாஹ் இணை கற்பித்தல் மாபெரும் அநீதி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அந்த அநீதிக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகின்ற கடுமையான தண்டனை நிரந்தர நரகம் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் எச்சரிக்கை செய்கிறார். அதேபோல் அல்லாஹுடைய தூதருடைய மரண தருவாய் குறித்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் புகாரி 435வது செய்தி. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரண தருவாய், மரண வேளையில் இருக்கும்போது அல்லாஹுடைய தூதர் தங்களுடைய போர்வையால் தங்களை முகத்தை மூடிக்கொண்டிருந்தார்கள். கடுமையான மூச்சு திணறல் ஏற்படும் போது அந்த போர்வையை விலக்கிவிட்டு மக்களை நோக்கி, தன்னை சூழ்ந்திருந்த அந்த சமூகத்தை நோக்கி எச்சரிக்கை செய்தார்கள். அதை அல்லாஹுடைய தூதருடைய வாயிலாக இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், லஅனத்துல்லாஹி அலல் யஹூத் வன் நஸாரா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் நாசமாக்குவானாக. இத்தஹது குபூர அன்பியாஹும் மஸ்ஜிதா, அவர்கள் தங்களுடைய நபிமார்களுடைய அடக்க ஸ்தலத்தை வணங்கும் இடங்களாக ஆக்கிக் கொண்டார்கள். யுஹத்திருமா சனஉ, அவர்களுடைய செயலை குறித்து நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் அந்த மரண தருவாயில் அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்துக்கு எச்சரிக்கை செய்தார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இறுதியாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கின்ற செய்தி சஹீஹ் புகாரி 4441வது செய்தி. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு கூடுதலாக கூறுகிறார்கள், இந்த எச்சரிக்கை மட்டும் இல்லை என்றால் அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடக்கத்தலமும் மக்கள் கண் பார்வைப்படியாக வைத்திருப்பார்கள். அல்லாஹுடைய தூதருடைய அடக்கத்தலத்தையும் மக்கள் பார்க்கும்படியாக கண் பார்வைக்கு வைத்திருப்பார்கள். தம்முடைய அடக்கத்தலமும் எங்கோ வணக்கத்தலமாக ஆக்கப்படுமோ என்று அல்லாஹுடைய தூதர் அஞ்சினார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தன்னுடைய அடக்க ஸ்தலத்தையும் மக்கள் வணங்கும் இடமாக ஆக்கி விடுவார்களோ என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை குறித்து அஞ்சினார்கள், அல்லாஹ்விடத்தில் பாதுகாவலும் தேடினார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்படி இஸ்லாம் கடுமையாக எச்சரித்த ஒரு தீய செயல், அல்லாஹுடைய தூதர் மரண தருவாய் இந்த சமூகத்திற்கு எதை செய்யக்கூடாது என்று கூறிய ஒரு தீய செயல் எது என்றால் கபர் வழிபாடு, தர்கா வழிபாடு, இறந்த மனிதர்கள் சமாதிகளை உயர்த்தி கட்டுவது, அதை காரையால் பூசுவது, அதற்கு வழிபாடு நடத்துவது, திருவிழா நடத்துவதெல்லாம் இஸ்லாம் கடுமையாக தடை செய்கிறது. அதை குறித்து எச்சரிக்கை செய்கிறது. அது முழுக்க முழுக்க ஷிர்க் என்று இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. அத்த தீய செயலிலிருந்து விலகி நல்ல முஸ்லிம்களாக வாழ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.